ஒரு தலைவர்களை பட்டியலிட்ட ஒரு புத்தக ஆசிரியர் சொன்னார் அப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழவே இல்லை குடும்பத்தோடு ஆட்சியை பொருளாதாரத்தை நிர்வகித்துக் கொண்டு சமூகத்தை வழிநடத்தி மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கடமைகள் செய்து அரசியலை நிர்ணயித்து ஆட்சியை நிர்ணயித்து போர்க்களங்களில் கலந்து கொண்டு சமூகம் அரசியல் குடும்பம் என எல்லா துறைகளிலும் இருந்த ஒரு தலைவரை இவரை போன்று உலகம் காணவில்லை நான் கிறிஸ்தவன் இயேசுவை பின்பற்றக்கூடியவன் இருந்தாலும் முகம்மதுக்கு தான் முதலிடம் கொடுக்கிறேன் புத்தகத்தில் நூறு தலைவர்களுடைய பட்டியலை இட்டு அந்த ஆசிரியர் கூறினார் ஒவ்வொரு தலைவரும் மர்ணித்ததற்கு பிறகு அவரை நினைவுபடுத்த சிலைகள் தேவை உருவம் தேவை நினைவு மண்ட மண்டபங்கள் தேவை உலகத்தில் எந்த தலைவருடைய முகமும் இல்லாமல் அவர்களுடைய தொண்டர்களும் தோழர்களும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களும் இல்லை ஆனால் ஒரே ஒரு தலைவர் நூற்றாண்டுகள் கடந்தாலும் அவருடைய தோற்றம் கூட எப்படி இருக்கும் என்ற கற்பனை இல்லாமல் இந்த உலகத்தின் பெரும்பான்மை ஒரு தலைவரை பின்பற்றுகிறது என்றால் அஷது அண்ணன் முகமது ரசூல் என்று சொல்லக்கூடிய சமூகத்திற்கு அந்த கண்ணியம் இல்லையா